ஹலோ எவ்ரிஒன், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருப்பீங்களா, மசிமா கிறிஸ்மஸ் பர்ச்சேஸ் எப்போ, கிறிஸ்மஸ் பர்ச்சேஸ் எப்போன்னு. ஒரு வழியாக கிறிஸ்மஸ் பர்ச்சேஸ்க்கு எனக்கு சாரீ எடுக்கிறதுக்கு போயிட்டேங்க. என்ன சொன்னாலும் லேடிஸ்க்கெல்லாம் ஒரு ஷாப்பிங் போகிறதுனா ஒரு தனி ஹாப்பினஸ் தான் தெரியுமா? அது எஸ்பெஷலி நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். வாங்குறதுனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். செலவு பண்ணுறவங்களுக்கு தான் அது வேதனை தெரியும். பட் நமக்கு தெரியாது இல்லையா? வருஷத்துக்கு ஒரு தடவை தானே வாங்கி தராங்க, வாங்கி கொடுக்கட்டுமே என்ன இப்போ அப்படின்னு தான் நான் யோசிப்பேன். ஸோ நான் அந்த மாதிரி நேற்று போத்தீஸ்க்கு போனேங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, போத்தீஸ்னால் கடல் மாதிரி இருக்குது பட்டு புடவைங்க. நான் போத்தீஸ் பொட்டிக் தான் போனேன். எப்போவுமே அங்கே தான் போவேன். ஒரு ஒரு நான் பார்த்த சாரீஸ் எல்லாமே ஸ்டார்டிங் அபவ் 25லேருந்து தான் பார்த்தேன். 20 ஏன்னா நியூ இயர்க்கு கிறிஸ்மஸ்க்குன்றதால கொஞ்சம் நல்லா கிராண்டாக எடுக்கலாமேன்ட்டு பார்த்தேன். இது ஏதோ லேட்டஸ்ட்டாக டிஷ்யூ சில்கா வெட்டிங் சாரியா ஏதோ சம்திங் 45,000 என்னவோ இந்த சாரீ போட்டிருந்தது. இப்படி ஒரு ஒரு சாரீங்களுக்கும் ஒரு ஒரு விலை இருந்தது. ஒரு 90,000க்கு 94,000 ரூபாய்க்கு ஒரு புடவை காமிச்சாங்கங்க. செம்ம அழகாக இருந்தது. அப்படியே திரும்பி அவரை பார்த்தேன். அவர் அப்படியே இல்லை, என்னை பார்க்காம அந்த பக்கம் திரும்பிட்டார். இந்த சாரீ பார்த்தீங்களா, இது ரொம்ப அழகாக இருக்குல்ல, இதுவும் டிஷ்யூ தான். இது 38,000 ரூபான்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருந்தது, பார்க்க சூப்பர்பாக இருந்தது. எல்லா சாரீஸுமே ரொம்ப அழகழகாக இருந்தது. இந்த சாரீஸும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பட்டு சாரியும் இது விலையும் அரௌண்டு 30 தான். பட் என்னென்னா லாஸ்ட் இயரும் இதே மாதிரி கலரில் தான் வைர ஊசின்னு எடுத்தேன். ஸோ அதனால நான் எடுக்கலை. தென் இந்த கலர் பார்த்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க இது வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் கலராக இருக்குது, ஸோ வேண்டாம், உனக்கு அவ்வளோ சூட் ஆகுமா தெரியாதுன்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்க்குறேன். எதை பார்க்கணுன்னே இல்லைங்க, ஒரே ஆசையாக தான் இருக்குது. இதை பார்க்கலாமா அதை பார்க்கலாமா. ஆனால் இதை சாரீ பார்த்ததும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, பீகாக் ப்ளூவில். பட் இதில் என்ன ஸ்பெஷல்னா இந்த சாரியில் அவ்வளவு இயற்கைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் இதில் இருந்தது. புறா, அப்புறம் வந்து மைனா, மான், அது இதுன்னு அவ்வளோ இருந்தது. ஏதோ ஏதோ வன சில்கா ஏதோ சம்திங் சொன்னார். இதுவும் பார்த்தீங்கன்னா வெட்டிங் சில்க் தான். இது வந்து அரௌண்டு 55,000 என்னவோ வெட்டிங் வந்து அதோடைய சாரி ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கான் tissue silk. But original Kanchipuram தான், ஆனால் டிஷ்யூ சில்க்கு கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருந்தது, ரொம்ப ட்ரெண்டியாக இருந்தது. பட் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த சாரியை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா இதோட விலை கொஞ்சம் அதிகம்தான், ஆனால் ரொம்ப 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 அழகாக இருந்தது. பட் அவங்க வந்து இல்லைம்மா அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒரு சாரீ எடுத்தால் பரவாயில்ல, நீ 2-3 எடுப்பியன்ட்டு. ஏன்னா அவ்வளவு அழகழகான, நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ளவர்ஸு, மான், அதாவது வனத்தில், அதாவது வந்து ஃபாரஸ்டில் இருக்க அவ்வளோ விஷயங்கள் அதில் வந்து அழகாக எம்ப்ராய்டரி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா. அந்த இது பாருங்கள், பேரட்லாம் பண்ணியிருந்தாங்க பாருங்கள், ஒரிஜினல் தங்க ஜரியில் பேரட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் 56,000 ரூபாயோ என்னவோ தான் அந்த சாரீ, ரொம்ப நல்லா இருந்தது. இது ரொம்ப எலிகண்டாக ஃபேன்சி லுக்கில் இருந்தது.
ஓகேன்றவங்களுக்கு இது வாங்கலாம். பட் இருந்தது. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. இதுவும் லேட்டஸ்ட்டு. பட் என்ன ரொம்ப ட்ரெண்டி சில்க்குன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. இதுவும் வந்து அரௌண்ட் ஒரு 35,000 இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்க. எது வாங்கணும்னே இல்லை, ஒரே என்ன சொல்ல த்ரில்லிங்காக இருந்தது. இது வாங்கலாமா, அது வாங்கலாமா, என்ன பண்ணலாம், எது பண்ணலாம். நான் ஒரு ஒரு சாரீ எடுக்கும்போதும் எங்கள் வீட்டில் அவரை பார்க்கும்பொழுது அவர் அப்படியே அவர் திக்கு திக்குன்னு பார்த்துட்டே இருப்பார். அப்புறமா நீ பாருமா பாருமா, நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு என்ன பிடிச்சதோ பாரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவார். அப்புறம் நான் ஏதாவது கொஞ்ச நேரம் ஏதாவது அஃபிஷியலாக அவங்க ஒர்க்கை பார்ப்பாங்க, திடீர்னு என்ன பார்ப்பாங்க. இந்த சாரி பார்த்தீங்களா, அது ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. 45,000 என்னவோ சம்திங் தான், 45ஓ 35ஓ, ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலி. இதில் வந்து என்னென்னா ஒரு பாருங்கள், அது எவ்வளோ போட்டிருக்கு, 35ஆ ஏதோ சம்திங். பட் அதில் ஒரு தெரியுதா, ஒரு சின்ன கரை மாதிரி ஏதோ ஒன்று இருந்தது. ஸோ அதனால தான், இல்லைன்னா நான் அதை எடுத்திருப்பேன், அதில் இருந்தது. ஸோ பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. பட் கொஞ்சம் ட்ரெண்டியாக இருந்தது, ஓல்ட் கலெக்ஷன். இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு எதை எடுக்கணும்னே தெரில. இதை அவங்க வேற சொல்கிறாங்க, மேம் நீங்கள் வேணால் கெட்டி பாருங்களேன், வச்சு பாருங்க, அப்படி பாருங்க, எப்படி பாருங்க. நான் சொன்னேன், ஐயா நீங்கள் வச்சு காட்டுங்க, நான் எது, எனக்கு எப்போவுமே ஒரு ஹேபிட் உண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னென்னா நார்த் இந்தியாவிலேருந்து வர பட்டு சாரி. இது எல்லாமே கையில் செஞ்ச த்ரெட் ஒர்க். இது வச்சிருக்க பாக்ஸே பாருங்கள், ஒரு கண்ணாடி பாக்ஸ்குள்ளே இருந்தது. ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த சாரீ ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து 35,000 ரூபாய். இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்தது, பட்டு சாரீ தான். ரொம்ப பார்க்கவே ரொம்ப ரொம்ப நல்ல க்ரீனாக நல்லா இருந்தது பார்க்க. லிட்டில் பிட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பனாரஸ் லுக் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப அழகாக அதோடைய எம்ப்ராய்டரியெல்லாம் கையில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருந்தது. அவங்க சொன்னாங்க ரொம்ப நல்லா இருக்கு, வேணா எடுத்துக்கோ அப்படின்னாங்க. பட் நமக்கு தான் மனசு ஒரு குரங்காச்சே, சாட்டிஸ்ஃபை ஆகாதே, அடுத்து ஏதாவது இருக்கா காட்டுங்க, இன்னும் வேற ஏதாவது இருக்கா காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லிட்டு அவரை காட்ட சொன்னேன். அவர் இது ஒன்று போட்டார். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தியே இல்லாமல், அதாவது என்ன சொல்லுவாங்க, செப்பரேட் பார்டர் இல்லாமல் இதுவும் நல்லா இருக்கு. எது கேட்டாலுமே நான் திரும்பி அவர்கிட்ட கேட்டேன், எங்க நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்குமா அப்படின்வாரு. ரொம்ப சீரியஸாக ரொம்ப நல்லா இருக்காப்பா அப்படின்னதும் மெதுவாக எழுந்து வந்து அந்த பில்லை அப்படியே பார்ப்பார். பார்த்துட்டு என்ன அப்படி பார்த்துட்டு, ஆ நல்லா இருக்கு அப்படின்வாரு. சரி நம்மளும் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தேன். இந்த சாரி பாருங்கள், இது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கில் இருந்தது. இது என்னென்னா என்னோட மாமியார் இந்த மாதிரி ஒரு சாரி வச்சுருந்தாங்க. பட் இந்த மாதிரி பட்டு சாரி இல்லை, அது கொஞ்சம் வேறு மாதிரி இல்லை, பட் சேம் டிசைனில். அது பார்த்தோன்னே அம்மா ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால், அதாவது மாமியார் ஞாபகம் வந்தது, அதனால் அதை நான் எடுக்கலை. அது கொஞ்சம் கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கிறவங்க கெட்டுற மாதிரி இருக்கும், நம்ம 40+ தானே ஆயிருக்கும், அதனால் அப்புறமா எடுத்துக்கலாம் அப்படின்னு அதை ஓரம் வச்சுட்டேன். அப்புறம் இந்த பர்பிள் காமிச்சாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் பாவம் அந்த மனுஷன் நான் கேட்குறதெல்லாம் பொறுமையாக எடுத்து கொடுத்துட்டே இருந்தார். வயசான மனுஷன். பட் நான் அவரை ரொம்பலாம் தொந்தரவு பண்ணலை. அந்த நான் க்ரீன் சாரி காமிச்சேன் இல்லையா, அதை அவர் விரித்து போட்டு அது காட்டுறாரு பாருங்கள்.
நல்லா இருந்தது, அதுவும் நல்லா இருந்தது. இதுவும் பாருங்கள், இதெல்லாம் வந்து லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டியாக பட்டு சாரியிலே வந்து ஒரு ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க எனக்கு. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம், பார்த்துட்டே இருக்கலாம், பார்த்துட்டே இருக்கலான்ற மாதிரி தான் இருந்தது. அதை எடுங்க இதை எடுங்கன்ட்டு இருந்தேன். ஸோ எல்லாத்தையுமே எடுத்து போட்டார். இது பாருங்கள், ஒரு மஞ்சள் கலரில் ஃபுல் ஒர்க். இது அரவுண்ட் வந்து ஒரு 18,000 என்னவோ தான், 18,000 19,000 தான். பட் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப அழகழகான ஒர்க்கில் ஃபுல்லுமே எம்ப்ராய்டரி தான், பியூர் சில்க்கு, ரொம்ப நல்லா இருந்தது. ரிச் ஒர்க்கில் இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் வெயிட்லெஸ்ஸாக இருந்தது. இது பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, அந்த 38 அது சம்திங் அது இருந்தது அந்த சாரி. அதோடைய அந்த இது அவர் அதை லைட்டில் போட்டு எனக்கு எடுத்து காட்டுறாரு. ரொம்ப அந்த பார்டர் ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு டிஃப்ரெண்ட்டான இது, ஃபுல்லாக டிஷ்யூவில் உள்ள ஒரு பட்டு அந்த சாரி. அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. பாருங்கள், அது தெரியுதுங்களா உங்களுக்கு? அதை இருந்தது. இது பாருங்க, இது வந்து என்னவோ ஏதோ வந்துட்டு ஏர் இண்டியா சாரி அப்படின்னாரு. அது என்னன்னு தெரியல, அது அந்த டிசைன் அப்படி இருக்காம, அந்த அது ஒரு மாதிரி ரொம்ப அழகாக இருக்குன்னு அது காமிச்சாங்க. அது வந்து 36,000 நினைக்கிறேன் அந்த சாரி. அது ரொம்ப நல்லா இருந்தது. இது பார்த்தா ஏதோ ஒரு ஆஃபர்னு போட்டிருந்தாங்க. ஏதோ வந்துட்டு 15,000 ரூபா சாரி, ஏதோ வந்துட்டு 10% ஆஃபாக என்னவோ போட்டிருந்தாங்க. அந்த ப்ரௌன் கலரு. அது இது பாருங்கள், ரொம்ப இதாக இருந்தது, எலிகண்டாக இருந்தது. பட் கொஞ்சம் பெரியவங்க கட்டுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா சாரியும் போட்டு குழப்பி எடுத்து அவரை பார்க்கும்போதெல்லாம் ஒரு பதட்டத்தோடே இருந்தார். கடைசியாக ஃபைனலாக ஒரு 3 சாரி நான் செலக்ட் பண்ணிட்டேங்க. செலக்ட் பண்ணி அப்படியே பார்த்தேன், ஓகேமானாரு. இது ஒன்று பாருங்கள், இதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. இதுவும் ரொம்ப கலைநுட்பத்தோடு இருந்தது. அது ஒன்றும் இது சொல்ல முடியாதபடி எலிகண்டாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது இந்த ஒர்க்கெல்லாம். ஸோ ரொம்ப பொறுமையாக உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இந்த இதுவும் அதே மாதிரி தான். இது டபுள் சாரி மாதிரி, அதாவது ஒரு பாதி ஒரு கலர், அது ஒரு பாதி ஒரு கலர், அந்த மாதிரி ஒரு பட்டு சாரி. ஃபைனலாக ஒரு 3 சாரி எடுத்துட்டேங்க. பில் பே பண்ணும்பொழுது எங்கள் வீட்டில் அவருடைய முகத்தை பார்க்கணும். என்ன ஆனந்த தாண்டவம் ஒரு முகத்தில் ஆடிச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒரு வழியாக வாங்கிட்டேன். வாங்கிட்டு என்னோடய ஷாப்பிங் முடிச்சிட்டேன். நான் சந்தோஷமாக வந்தேன், அவர் சந்தோஷம் என்னன்னு தெரியாது. ஏன்னா ஸ்வைப் பண்ணது அவர் தானே. எனிஹவ் என்னுடைய கிறிஸ்மஸ் பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சு.